ஒரு அவேர்னஸ் வீடியோவாக தான் இந்த வீடியோ நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம காரை ப்ராக்டிக்கலாக டிரைவ் பண்ணி டோர் திறக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாக நம்ம காரை மூவ் பண்ணி ஒரு 20 கிலோமீட்டர் ஸ்பீடு போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிடும், அந்த டோர் வந்து லாக் ஆகிடும், சென்டர் லாக் வந்து ஆகிடும். இப்போ பாருங்கள், ஓகே ஆயிடுச்சா? ஓகே, இப்போ சென்டர் லாக் ஆன பிறகு நம்ம வந்து கொஞ்சம் ஸ்பீடு போகலாம். இப்போ நமக்கு வந்து என்ன நினைக்கிறோம், நம்ம 4 டோரும் நம்ம லாக் ஆகிடுச்சு இல்லையா, ஓகே நமக்கு இனி திறக்காது அப்படின்னு நினைக்கிறோம். இப்படி போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு 80 கிலோமீட்டர் ஸ்பீடு வந்து நான் மெயின்டைன் பண்ணுறேன். நீங்கள் தயவுசெய்து யாரும் வந்து இது ஸ்பீடில் வந்து ட்ரை பண்ணாதீங்க. இப்போ நம்ம வந்து ப்ரொஃபஷனலாக வந்து நாங்கள் டிரைவிங்கில் இருக்கிறதுனால இது எங்களால் மேனேஜ் பண்ண முடியும். பட் உங்களால் அதை மேனேஜ் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. இதை நீங்கள் பார்த்துட்டு இந்த அனுபவத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஓகே, ஒரு 80 கிலோமீட்டர் ஸ்பீட் இறங்கிட்டேன். பின்னாடி லெஃப்ட்லலாம் பார்த்தீங்கன்னா யாரும் வரல. ஸோ நான் இப்போ டோரை வந்து திறக்கிறேன் பாருங்கள். ஒரே டிப் தான், ஓப்பன் ஆகிட்டு பாருங்கள். ஓகே, அப்படியே ரியரில் திறந்து காட்டுங்க. ஓகே, திறந்துட்டு பார்த்தீங்களா? ஓகே, அதே மாதிரி அந்த பக்கம் பின்னாடி பார்த்துக்கோங்க, யாரும் வரல. திறந்து காட்டுங்க. ஓகே, அவ்வளோதான். இப்போ நீங்கள் பார்த்தீங்க, இந்த 3 டோருமே வந்து நம்ம ரன்னிங்கில் திறக்க முடியுது, ரைட்டா? ஒரே டிப்பில், அதாவது ஒரே தடவை அப்படி திறந்தாலே திறந்துடுது. இது வந்து நம்ம டிரைவர் சைடு டோர் வந்து பார்த்திங்கன்னா இதில் பெரிய பிரச்சனை கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம பொதுவாகவே என்ன பண்ணுவோம், டிரைவிங் பண்ணுறவங்க வந்து அதில் பொதுவாக நம்ம வண்டி நிப்பாட்டினா மட்டும்தான் கையை வைப்போம், வேறு தேவைகள் இருக்காது. அப்படிங்கிறனால டிரைவர்ஸோட சைடு டோரை பற்றி நமக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனால் அந்த 3 டோரில் தான் இப்படி இருக்கிறதுனால இது வந்து கரெக்டு தானா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பின்னாடி வந்து நம்ம சைல்ட் லாக் போட்டுருவோம், ஓகே. சைல்ட் லாக் போட்டு மறந்துட்டோம் அப்படின்னா என்ன அப்படிங்கிற கேள்விகள் இருக்குல்ல. அப்போ இதை பற்றிய கருத்துக்களை நீங்கள் கமெண்டில் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த டாடா அல்ட்ராஸில் வந்து இந்த லாக் சிஸ்டத்தை பார்த்தோம். இதே மாதிரி இந்தியாவில் ஓடக்கூடிய பல கம்பெனி கார்களில் வந்து இந்த மாதிரி லாக் சிஸ்டம் இருக்குது. இது எந்தெந்த கார்களில் இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த கார் ஓனர்ஸ் பார்த்துட்டு அவங்க ஃபேமிலிக்கு சொல்லி கொஞ்சம் கவனமாக இருப்பாங்க. அப்படிங்கிறதுனால ஒரு அவேர்னஸ் வீடியோவாக தான் இந்த வீடியோ நம்ம பண்ணியிருக்கோம். வணக்கம், நான் ராஜேஷ். சில நேரங்களில் டெக்னாலஜி அப்டேட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு அப்டேட் வந்து வரும் பொழுது பழசை விட புதுசு நல்லா இருக்கும்.
ஆனால் சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா பழசே நல்லா இருந்துச்சு, இந்த புதுசாக வந்தது நமக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லை, இன்கன்வீனியண்ட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம பல இடங்களில் வந்து ஃபீல் பண்ணியிருப்போம். அது எலக்ட்ரானிக் துறையாக இருந்தாலும் சரி, ஆட்டோமொபைல் துறையாக இருந்தாலும் சரி. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த டாடா கார்களில் மட்டுமல்ல, வேறு சில கம்பெனி கார்களில் நிறைய இருக்குது. ஒரு பர்டிகுலர் லாக் சிஸ்டம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு நடைமுறை சிக்கலாக இருப்பதை நம்ம பார்க்குறோம். அது என்ன அப்படிங்கிறத வந்து இப்போ நம்மகிட்ட இந்த டாடா அல்ட்ராஸ் கார் இருக்குது. இந்த காருக்குள்ளே நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக அதை ட்ரைவ் பண்ணி பார்ப்போம். மிச்ச விஷயங்களை நான் காருக்கு உள்ளே இருந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த கார் பார்த்தீங்க அப்படின்னா இது டாடா அல்ட்ராஸில் XM அப்படிங்கிற மாடல். இந்த காரை பொறுத்தவரை நாம் வந்து போயிட்டு இருக்கும் பொழுது சென்ட்ரல் லாக்கிங் பண்ணுறோம்னு வைங்களேன். இப்போ வந்து நம்ம காரை நிறுத்தி வச்சுருக்கோம். இப்போவே நான் வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் காட்டுறேன். இப்போ இந்த காரை வந்து நான் லாக் பண்ணிடுறேன். ஓகே, உங்களுக்கு சவுண்ட் வந்துச்சு இல்லையா? ஸோ 4 டோரும் லாக் ஆகிடுச்சு அப்படின்னு நம்ம சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். பட் உண்மையில என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் இந்த லெஃப்ட் டோரை நீங்கள் திறந்தீங்கன்னா ஒரு முறையிலேயே அது திறந்துடும். ஒரு தடவை நீங்கள் திறந்தாலே திறந்துடும். இங்கே பாருங்கள், திறந்துருது. அதே மாதிரி பின்னாடி உள்ள டோரும் வந்து திறக்கும். பொதுவாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பின்னாடி வந்து நம்ம சைல்டு லாக் போட்டிருந்தோம் அப்படின்னா உள்ளேருந்து திறக்க முடியாது. பட் அது எந்த நேரமுமே பாசிபிள் கிடையாது அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு நான் வந்து இது எக்ஸ்பிளனேஷனை காமிச்சிருக்கேன். இன்னும் வந்து உங்களுக்கு ரியர் டோரில் நான் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். இப்போ வந்து ரியர் டோரில் வந்து லாக் ஆகிருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ பாருங்கள், நான் ஒரே முறையில் வந்து இதை ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் ஆகிட்டு பார்த்தீங்களா? ஓகே, அப்படியே வாங்க, நான் இன்னொரு விஷயமும் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகே, இது எப்போவுமே ரியர் டோரில் பார்த்தீங்கன்னா நமக்கு சைல்டு லாக் உண்டு இல்லையா? அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சைல்டு லாக் ஆஃபில் இருக்குது. நான் வந்து இப்போ ஆன் பண்ண போகிறேன். ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணிவிட்டு இந்த காரை வந்து நான் லாக் பண்ணிட்டேன்னு வைங்களேன். ரியர் டோரை வந்து நான் லாக் பண்ணிட்டேன். லாக் பண்ண பிறகு இதை வந்து உள்ளேருந்து திறக்க முடியுமா அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படி வாங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம சைல்டு லாக்கு போட்டுட்டு என்ன பண்ணியிருக்கோம், நம்ம வந்து டோரை லாக் பண்ணியிருக்கோம். மறுபடியும் நம்ம என்ன பண்ணணும், எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காக அதை வந்து லாக் பண்ணணும் இல்லையா? அப்போ நான் சென்ட்ரல் லாக்கை வந்து அன்லாக் பண்ணிவிட்டு திரும்ப லாக் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ லாக் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், ஓப்பன் பண்ண முடியாது. அப்போ ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க, சைல்டு லாக் போட்டுட்டா உள்ளேருந்து ஓப்பன் பண்ண முடியாது. சைல்டு லாக் போட்டிருக்கும் பொழுது உள்ளேருந்து திறக்க முடியாதே தவிர வெளியே இருந்து திறக்க முடியும். அதையும் வாங்க நான் காமிக்கிறேன். ஓகே, இப்போ பாருங்கள், வெளியேருந்து திறந்தா திறக்குது. சரி சார், பின்னாடி டோருக்கு வந்து சைல்டு லாக் இருக்குது, அப்போ முன்னாடி டோருக்கு என்ன கதை அப்படின்னா வாங்க சொல்கிறேன்.
ஓகே, முன்னாடி டோரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து சைல்டு லாக்கு கிடையாது. இப்போது நம்ம எதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா இந்த டோர், இந்த சீட்டில் இருக்கிறவங்கள பற்றி தான் நம்ம மெயினாக பேச போகிறோம். என்ன விஷயம் அப்படின்னா இதுக்கு சைல்டு லாக் கிடையாது அப்படிங்கும் பொழுது நம்ம சென்ட்ரல் லாக்கிங் பண்ணியிருக்கோம். சென்ட்ரல் லாக்கிங் பண்ணும்பொழுது இது ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு எப்படி தோணுது? நீங்கள் வந்து உங்களுடைய ஆங்கிளில் நீங்கள் எப்படி தோணுது? பொதுவாக பார்த்தீங்கன்னா அதெல்லாம் முதல்ல சொன்னேன், சில பழைய முறைகள் வந்து நமக்கு சக்ஸஸாக இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். பெரும்பாலான கார்களில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு சின்ன லாக் இருக்கும், நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. இந்த போர்ஷனில் இப்படி எடுத்து விடுற மாதிரி ஒரு லாக் இருந்து அதுக்கப்புறம் தான் அது ஓப்பன் ஆகும் இல்லையா? நீங்கள் அப்படி பார்த்துருப்பீங்க நிறைய கார்களில். ஆனால் இந்த காரில் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஒரே லிவராக இருக்குது, நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். ஸோ சின்னதாக ஒரு பட்டன் மாதிரி ஒரு லாக் இதில் கிடையாது. இந்த ஆப்ஷனால தான் வந்து நீங்கள் என்ன பண்ணுறாங்க, அதாவது ஒரு முறை இப்படி ஓப்பன் பண்ணாலே ஓப்பன் ஆகிற மாதிரி வச்சுருக்காங்க. இந்த லாக்கை பற்றி நம்ம கம்பெனிகளை விசாரிக்கும் பொழுது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இது வந்து ஒரு சேஃப்டி ஃபீச்சர்ஸ்க்காக கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. உண்மைதான். அதாவது இப்படி சென்ட்ரல் லாக்கிங் பண்ணியிருந்தாலும் 4 டோரையும் உள்ளேருந்து ஒரு டிப்லே ஓப்பன் பண்ண முடியுது அப்படிங்கிறது எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒரு விபத்து காலங்களில் நம்ம வந்து ஒரு பெரிய மேஜர் ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும் பொழுது இந்த டோர்ஸ் வந்து ஸ்டக் ஆகிடும். வெளியேருந்து பார்த்தீங்கன்னா யாராலையும் ஓப்பன் பண்ண முடியாத அளவுக்கு ஸ்டக் ஆயிடுச்சு அப்படின்னா உள்ளே இருக்கிறவங்க ஈஸியாக அதை ஓப்பன் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு சேஃப்டி ஃபீச்சர்ஸ்க்காக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலேயே அது ஒரு நல்ல விஷயந்தான். சேஃப்டியை வந்து நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்கக்கூடாது அப்படிங்கிறது நல்ல விஷயந்தான். இருந்தாலும் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த லாக் வந்து ஒரு முறையிலே ஓப்பன் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து நமக்கு நெருடலாக தான் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், இதை 2 முறை இழுத்தா ஓப்பன் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கலாமே. ஒரு டைம்லேயே ஓப்பன் பண்ணுறதுக்கு பதிலாக 2 டைம்ஸ், 1 2, ஒரு டைமில் வந்து ஒரு அன்லாக் நடந்துட்டு அடுத்த லாக்கில் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட கொஞ்சம் நமக்கு சேஃப்டியாக இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன் அப்படின்னா இப்போ பின்னாடி வந்து சைல்ட் லாக் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரைட், ஓகே, நம்ம வந்து ஒரு சைல்ட் லாக் போட்டு போய்க்கலாம், உள்ளேன்னு திறக்க முடியாது. இந்த டோரில் உட்கார்ந்துருக்கிறவங்களோட நிலைமை என்ன அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். ஒரு வயதானவர் ஒருத்தர் உட்காந்து போயிட்டுருக்கோம், ட்ராவலில் போயிட்டுருக்கு. அவர் வந்து தூங்குறாரு. தூக்கத்தில் வந்து அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த கைப்பிடி வந்து இப்படி வச்சுருப்பாங்கல்ல, வச்சிருக்கிற இடத்துல தூக்கத்தில் ஏதோ ஒரு லிவர் அவசரம் பிடிக்கணும்னு சொல்லிட்டு இதை பிடிச்சி இழுத்துட்டாரு அப்படின்னா, இல்லை இப்படி இப்படி பிடிச்சிட்டாங்க அப்படின்னா டெஃபினட்டாக அந்த டோர் வந்து உடனே இழுத்துட்டாங்கன்னா டோர் ஓப்பன் ஆகிடும். அப்போ அந்த இடத்துல ஒரு பதட்டம் உருவாகி டிரைவிங் பண்ணுறவங்க வந்து சடனாக ஒரு சின்ன விபத்தை கூட ஏற்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா அந்த இடத்துல ஒரு பதட்டம் கிரியேட் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி லாக் சிஸ்டம் எந்தெந்த கார்களில் இருக்கோ அந்த கார்களை பற்றிய அந்த கமெண்ட் எந்த காரில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஓ இப்படி ஒரு ஃபீச்சர் இருக்குது அப்படின்னு அந்த லிவரை வந்து தேவையில்லாமல் அதை தொட மாட்டாங்க, ஓப்பன் பண்ண மாட்டாங்க. சில சுட்டி பிள்ளைங்களாம் இருக்காங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன நினைப்பாங்க, அதான் ஓப்பன் ஆகாதே அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி இழுத்துருவாங்க.
ரைட்டா? நான் அதான் சொன்னேன், சைல்ட் லாக் அப்படிங்கிறது போடணுங்கிறது ஓகே, ஆனால் எல்லாரும் போட்டு தான் போகிறாங்களான்னு நீங்கள் உங்கள் மனசை தொட்டு பார்த்தா சொல்லுங்கள். அப்படி யாரும் நிறைய பேர் போடுறதே இல்லை. அப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு சில நேரத்தில் சேஃப்டி இல்லை அப்படின்னு சொல்லுவேன், இழுத்துட்டாங்கன்னா ஓப்பன் ஆகிடும்ல. அதனால் எந்தெந்த கார்களில் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லும் பொழுது அவங்க அதை அந்த ஃபேமிலியில் சொல்லி வைங்க அப்படின்னு சொல்கிறேன். இது வந்து ஒரு சேஃப்டியான விஷயமா இருந்தாலும் நான் முதல்ல சொன்ன மாதிரி இதை ஒரு 2 டைம்ஸ் ஓப்பன் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து இதில் வந்து ஒரு சின்ன பட்டன் கொடுத்துருக்கலாம். நான் என்ன சொல்கிறேன், டாட்டாலேயே இப்போ உதாரணமாக ஆல்ட்ராஸில் இருக்குது, பஞ்சில் இருக்குது. ஆனால் அதே இது நீங்கள் ஹேரியரில் அப்படி கொடுக்கலையே. இப்போ எல்லா கார்கள்லேயுமே வந்து அந்த ஃபீச்சரை நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா ஓகே. சில கார்களில் மட்டும் இந்த மாதிரி இருக்குது, பல கார்களில் அந்த மாதிரி இருக்குது. பட் அந்த மாதிரி இருக்கிறது இன்னும் மச் சேஃபாக இருக்குல்ல. இந்த பட்டனை வந்து அன்லாக் பண்ணி தான் ஓப்பனே பண்ண முடியும். பட் இதில் வந்து ஒரே டிப்பில் ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறது அது நீங்கள் தான் சொல்லணும். நம்ம வண்டியை வந்து ஒரு அமௌண்ட்டு 5 லட்சமோ 10 லட்சமோ கொடுத்து ஒரு காரை வாங்குகிறோம். அதில் வந்து அவங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கான செலவும் லாபமும் சேர்த்து எல்லாம் கொடுத்து தான் நம்ம காசை வாங்குகிறோம். அப்போ நம்ம மனசுக்கு ஏதாவது நடைமுறை சிக்கல்கள் இருந்தால் அதை சொல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை அப்படிங்கிறதுனால தான் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். நான் சொன்ன இந்த டீட்டெயில்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த ப்ராக்டிக்கல் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங் our videos. Thank you.